நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து எந்த பக்கம் போனாலும் அவங்களுக்கு ஆப்பு ஒரு பக்கம், பிரச்சனை ஒரு பக்கம். ஏன்டா ஒரு பொட்டை புள்ள அழகாக வந்து இப்போதான் வேலைக்கு போயின்னு இருக்கு, குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வேலையும் செய்ய விடாம, அந்த வேலையை கண்டினியூ பண்ண விடாம, அவளுக்கு எதிரானவங்கெல்லாம் சதி திட்டம் தீட்டி அவளை எப்படியாவது வேலையை விட்டு இல்லை திரும்ப அவள் வெளியவே வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நிலைமையில அவளை தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தவறான விஷயம். ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா புரியல. நம்ம ராஜேஸ்வரி என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச நாலு நாலஞ்சு அடியாட்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு டெலிவரி கேர்ள் உங்களை இடத்துக்கு வருவா, அவளை நீங்க வந்து மிஸ்பிஹேவ் பண்ணால் அந்த சமயத்துல போலீஸ் அங்கே வரணும். கேட்டால் இந்த மாதிரி நாங்கள் தான் காசுக்கு தான் வர வச்சோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றீங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் போலீஸ் அனுப்பிச்சு வைப்பேன், அவளை அரெஸ்ட் பண்ணி இழுத்துன்னு போயிட்டு சும்மா தர தர தரன்னு இழுத்துணும். ஆனால் மற்றபடி இன்னும் பண்ணக்கூடாது, சும்மா மிரட்டி இது பண்ண இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதில் ஒரு பெண்மையை நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்து உணரலாம். ஆனால் இந்த மாதிரி கேவலமான பழி போடுறதுக்கும் போடாமல் இருந்தால் ராஜேஸ்வரி ஒரு நல்ல குடும்ப குத்து விளக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க. உடனே சொன்ன மாதிரியே கரெக்டாக நம்ம மல்லிக்கு திடீர்னு டெலிவரி வருது. கரெக்டாக அவர் கூட வேலை செய்கிற பர்சன் வந்து இந்த மாதிரி டெலிவரி நீ தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், குழந்தை வேற வீட்டில் தனியாக இருக்குது, எனக்கு அவசரம் வேற, என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியல, ப்ளீஸ் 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 இந்த ஒரே டெலிவரி மட்டும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி ஓகே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி டெலிவரி வாங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே மல்லியோட அதாவது ஒர்க் பண்ணுறாங்கல்ல மேனேஜர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் பேரமெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரி காசு கொடுத்து இந்த மாதிரி அந்த பொண்ணு வரும், அந்த பொண்ணை நாங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இது பண்ணுறோம் பிரச்சனையை கேட்டால் அந்த பொண்ணு அந்த மாதிரி அப்படி நீன்னு ஒரு பக்கம் சொன்ன இந்த மாதிரி டெலிவரி செய்ய பொறுத்தாலும் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நிறைய டைம் இந்த மாதிரி வந்திருக்கு, நானும் கேட்டு இருக்கேன், அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஆனால் இப்போதான் தெரியுது கையும் களவுமா மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கிட்ட பேசும்போது வாழைப்பழம் மாதிரி பேசணும், நல்லா அப்படியே சும்மா உருகி உருகி தேன் மாதிரி பேசுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பற்றி தவறாக பேச வைக்கிறாங்க. அந்த மேனேஜரும் வாய் கூசாமல் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. ஏன்டா உன் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணு இந்த மாதிரி வேலைக்கு போனால் அந்த மாதிரி பேச சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம திருப்பி கேட்டால், டேய் நான்லாம் பாவம் முடியும் பார்க்க மாட்டேன், எனக்கு வேற வழி இல்லை, இல்லைன்னா என் கம்பெனி இழுத்து மூடுறோம், அது எவ்வளோ பெரிய கம்பெனி, கோடிக்கணக்கான ஆளுங்க வேலை செய்கிற இடம், ஆனால் எந்த ஒரு நாற்பது முப்பது பேரை வச்சு வேலை வாங்கின்னு இருக்கேன், இதெல்லாம் அவங்களுக்கு ஏமாத்திரம், கால் தூசி மாதிரி அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயினே வந்துருவாங்க, நான் ஏன் பொழப்பையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் அவர் முடிச்சுட்டு நம்ம மல்லிக்கு எதிராக அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. மல்லியும் டெலிவரி இட்டுன்னு போகிறாங்க. போயிட்டு எவ்வளோவோ கான்டாக்ட் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் ஃபோன் எடுக்கல. சரி போய் உள்ளே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிங் பெல் அடிக்கிறாங்க. அது தரக்கு வேலை சும்மா டோரை தொட்ட ஓப்பன் ஆகிடுது. உள்ளே போனால் எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ண இருக்காங்க ஒரு பக்கம், தேவையில்லாத பொருள் எல்லாமே கீழே விழுந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் கரெக்டாக ரவுண்டு கட்டிடுறாங்க. கரெக்டாக போலீஸ் அந்த சமயத்தில் வந்துடுது. உடனே போலீஸ் கிட்ட போய் ஐயோ என்ன மிஸ்பிஹேவ் பண்ண பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சார் நீங்கள் வேணால் சிசிடிவி கேமரா பாருங்கள், அந்த பொண்ணே தான் உள்ளே வந்திருக்கோம், நாங்கள் எதுவுமே அவளை மிஸ்பிஹேவ் பண்ணல, அவளே உள்ளே வந்து எங்ககிட்ட தவறாக நடந்துக்க பார்த்தா நாங்கள் இருந்து நான் கத்தி கூச்சலிட்டதும் உடனே பாருங்கள் எந்த மாதிரியெல்லாம் பேசுதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி கேமரா பார்க்கலாம் கேமரா பார்த்தா நம்ம மல்லியை தான் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. ஏன்னா யாரும் காலிங் பெல் அடிச்சு எடுக்கலை, அதனால வேறு வழி இல்லாமல் உள்ளா கை வச்சாங்க ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம மல்லி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ மல்லி மேலே அது ஒரு அவதூறான ஒரு பழி வந்து உழுது. மல்லி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்ன கடவுளே, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை இவ்வளோ வேதனை, நான் எதனா ஒன்று உனக்கு பாவம் பண்ணேன்னா ஏன் என்ன மட்டும் இப்படி குத்தி குத்தி அப்படியே சும்மா நோகடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நொந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. என்ன மல்லி பண்ணுறது, இந்த உலகத்தில் நல்லவங்களுக்கே காலம் இல்லை, நல்லவங்களுக்கு இடமே இல்லை. ஃபர்ஸ்ட்டு நீ என்னதான் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லது நினைச்சாலும் உனக்கு திரும்ப வர போகிறது கெட்டது மட்டும்தான். அதனால நல்லது நினைக்கிறத விட்டு நீ எப்படி முன்னேறி நீ எப்படி வாழ்க்கையில படிப்படியாக உயரலாம் அப்படின்றத தான் நீ யோசிச்சானோ. அதை விட்டுட்டு ஐயோ அவங்க இப்படி இருக்காங்களே, ஐயோ இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்களுக்கு உதவி செய்யலாமா அவங்களுக்கு உதவி செய்யலாம் நீ பார்த்தீங்கன்னா உன் வாழ்க்கையில யாருமே இருக்க மாட்டாங்க, உனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. அது போலதான் இப்பயும் நடந்துன்னு இருக்கு நம்ம மல்லியோட நிலைமை. போலீஸ் ஒரு பக்கம் அடிச்சு இழுத்துன்னு போறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம விஜய் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி கரெக்டா ரோட்ல வந்து நின்று இருக்காரு. மல்லி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சுன்னு ஒரு பக்கம் கேட்குறாரு விஜய். இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்க மல்லி, ஆனால் நீ என் பேச்சை கேட்டாம உன்னை யார் வேலைக்கு வர சொன்னா நான் அப்பயே சொன்னல பல பிரச்சனைகள் வரும் வேலைக்கு போனால் கரெக்டாக. டேய் நான் வேலைக்கு போயிட்டு வாழ்க்கையில உயிரலான்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன், என்ன சுற்றி இந்த மாதிரி கேவலமான ஆளுங்க இருந்துன்னு என்ன வேலை செய்ய விடாம தடுக்கிறது அவங்களுக்கு என்ன அப்படி பெருமைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் வேலைக்கு போகிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்கெல்லாம் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறது பிரச்சனை, என்கிட்ட பிரச்சனை பண்ணுற இவங்களை நீங்கள் தான் திருத்தி ஆகணும். அதை விட்டுட்டு நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னா இது என்ன அர்த்தம்? ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்னாலும் வேலைக்கு போ, அப்போ என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்றியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. நான் அப்படின்னு சொல்ல சார், ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. குடும்பம்னா ரெண்டு, நாம ஒரு லெவலில் இருந்தோம்னா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப லோவில் இருக்கோம், ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாகணும், உங்களை மட்டும் கஷ்டப்பட விட்டு என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது. நான் உங்கள் மனைவி, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தான், அதனால எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நான் கை கொடுப்பேன். நான் மட்டும் உக்காந்து அப்படியே சும்மா கால் மேலே கால் போட்டுன்னு அப்படியே ஜாலியாக சாப்பிட்டு இருக்க முடியாது, எல்லாத்தையும் நான் பார்த்தாகணும். அதனால உங்களுக்கு நடுவான கஷ்டத்தையும் நான் தான் பார்த்தாகணும், எனக்கு கஷ்டம் நான் தான் பார்த்தாகணும். நீங்கள் எதுக்கு என்ன சொன்னாலும் சரி, இதுக்கு மேலே மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பிரச்சனை ஒரு பக்கம் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு, இருந்தாலும் இன்னும் இதில் நிறைய ட்விஸ்டெல்லாம் தரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்னென்ன ட்விஸ்ட்டு தர போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அது எல்லாமே நாம எப்படி அதை கையாளுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்தது தான் எல்லாமே அமையும். சரி பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதோட பிரச்சனையடா பார்த்து அழிச்சு தூள் கிளப்பிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங்.